ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? நிச்சயமாக இதை நீங்க வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். அது எப்படின்னா, இன்னைக்கு நாள் சிறப்பாக இருக்கணும்னா நேற்று நைட்லேருந்து ஆரம்பிக்கணும். பொதுவாக நம்ம அந்த பிளானிங் கரெக்டாக மைண்டில் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நாள் சிறப்பாக துவங்கும். ஸோ நேற்று நைட்டே படுக்க போகும்போது நாளை காலை ஐந்து மணிக்கு நான் எழுந்து கொள்கிறேன், நல்ல ஃப்ரெஷ்ஷாக எழுந்து கொள்கிறேன். அது அஞ்சு மணியோ நாலரையோ அஞ்சரையோ ஆறோ அது உங்கள் விருப்பம். பட் அந்த மாதிரி நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா தானாக அந்த விழிப்புங்கிறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வரும். இல்லைன்னா அலாரம் அடிக்கும், நம்மளால் எழுந்துக்க முடியாது, அதில் வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால் அதன் பிறகு காலையில் நீங்கள் எழுந்த உடனே என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல் நாள் நைட்டே படுக்க போகும்போது கூட யோசிக்கலாம். அல்லது அதிகாலை எழுந்து கொள்ளும் போது அவசர அவசரமாக எழுந்துக்காம இன்றைய பொழுது எப்படி போகணும், அப்போ காலையில் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு யோகாவோ எக்ஸசைஸோ நடைப்பயிற்சியோ பண்ணணும், கொஞ்ச நேரம் தியானம், உங்களுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கிக்குங்க. அதை செஞ்சுட்டாலே உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதன் பிறகு அந்த நாள் எப்படி எப்படி போகணும், அதை நீங்க காலையில எழுந்துக்கும் போதே, படுக்கையிலேருந்து எழுந்துக்கும் போதே இத்தனை மணிக்குள்ள இதை பண்றோம், இத்தனை மணிக்குள்ள நம்ம காலை உணவு சாப்பிடுறோம், வேலைக்கு போனோம்னா கிளம்புறோம், இல்ல வீட்டுல என்னென்ன வேலைகள் இருக்கோ இப்படி இப்படி செய்யறோம். அதே சமயம் உங்களுடைய ஒரு ஓய்வு நேரம், கொஞ்ச நேரம் டிவி பாக்குறோம், கொஞ்ச நேரம் சோசியல் மீடியா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா, அதெல்லாம் இல்லைன்னா பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் நம்ம பாடல்கள் கேட்கிறோம், இல்ல புஸ்தகங்கள் படிக்கிறோம், இல்ல நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், இல்ல நண்பர்களோட போன்ல பேசுறோமோ, நேரா போனோமோ, உங்களுக்கு என்ன மாதிரி அந்த நாள் இருக்கணுங்கிறது முதல்ல ஒரு கிளாரிட்டி வேணும். அந்த கிளாரிட்டி இல்லாத போதுதான் அந்த அன்றாட வாழ்க்கைங்கிறது ஒரு குழப்பமான நிலையிலேயே போயிடும் நிறைய பேருக்கு. அப்படி இல்லாமல் இந்தந்த மாதிரி என் வாழ்க்கை இருக்கணும், இந்த அளவுக்கு எனக்கு ஓய்வு நேரம் கிடைக்கணும், இரவு இத்தனை மணிக்கு நான் வந்து ஃப்ரீ ஆயிட்டு நான் படுக்கிறேன், நிம்மதியா தூங்குறேன்னு அது வரைக்கும் நீங்க ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா மனசுல ரொம்ப அற்புதமா நடக்கும். இதை நீங்க தியான நிலையில பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். தியான நிலைங்கிறது என்ன, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்போது மைண்ட் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற ஒரு நிலை. அந்த நிலையில இப்படி இப்படி என்னுடைய வாழ்க்கை, நம்ம வந்து பெரிய லட்சியங்களை பற்றி நான் இப்ப சொல்லலை, அன்றாட வாழ்க்கை இந்தந்த மாதிரி எனக்கு இருக்கணும் அப்படின்னு ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதுல வந்து ஒரு seventy five to eighty percent நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட நடக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கும் கண்டிப்பாக உங்க அனுபவத்தை சொல்லுங்க.